சட்டப்பேரவையிலையும் இது குறித்து நான் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கிறோம். பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்று ஒரு காலத்தில் சொல்லப்பட்ட தமிழ்நாடு இன்று ஒவ்வொரு நாளும் கொலை, கொள்ளை, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இல்லாத நாளே என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவ்வளவு மோசமாக சீரழிந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், கொலை, கொள்ளை நடந்துட்டே இருக்குது. ஆனால் மாநிலத்தோட முதல்வர் தமிழகம்தான் பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்று மார்தட்டி கொண்டிருக்கிறார். நடைமுறையில் இருக்கின்ற நடைமுறை சிக்கல்களுக்கும் நடந்து கொண்டிருக்கின்ற நடப்புகளுக்கும் அரசாங்கத்திற்கும் எந்த தொடர்புமே இல்லை என்று இதிலிருந்து தெரிகிறது. இது வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய அரசாங்கம் மட்டுமல்ல, இது முழுக்க முழுக்க மக்களுக்கு விரோதமான ஒரு அரசு.
விமர்சனத்துக்கு நீங்க எப்படி
அதாவது டப்பா என்ஜின்னு மாநிலத்தோட முதலமைச்சர் சொல்றாரு, அந்த டப்பாங்கிறது உள்ள ஒன்றும் இல்லை. அது எதுன்னு கேட்டால் திராவிட மாடல் அரசு தான் டப்பா மாடல் அரசு. உள்ள ஒண்ணுமே இல்லாம வெளியில விதவிதமா ஸ்டிக்கர் ஒட்டி மக்களை ஏமாத்துகின்ற டப்பா அரசாங்கத்தை நடத்தி கொண்டிருப்பது திமுக. ஆனால் இன்று யூரோப்பிய யூனியனோட மிகப்பெரிய ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை இந்திய அரசு ஏற்படுத்தி இருக்கு. அமெரிக்கா வந்து டேரிஃபை போட்டு நம்ம வர்த்தகத்தை முடக்க நினைக்கின்ற நேரத்தில் உலகத்தில் இருக்கின்ற மற்ற முக்கியமான ஐரோப்பிய நாடுகளோடு வர்த்தக ஒப்பந்தத்தை போட்டி நம்முடைய ஏன் நம்மளோட கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஆயத்தாடை நிறுவனங்கள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல் உற்பத்தி நிறுவனங்கள், இவர்களுக்கெல்லாம் புதிதாக ஒரு வாழ்வை கொடுத்திருக்கிறார் மோடி அவர்கள். ஆனா இப்போ ஜவுளித்துறை உற்பத்தி மாநாட்டில் பேசிட்டு இருக்கக்கூடிய மாநிலத்தோட முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் என்ன முயற்சிகளை எடுத்தார்கள்? இங்க இருக்கக்கூடிய அத்தனை டெக்ஸ்டைல்காரங்களையும் கூட்டிட்டு போய் மத்திய நிதியமைச்சரோடு பேச வைத்தது நாங்கள். பிஜேபி காரங்க அவ்வளவு தூரம் உதவி பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய இவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அரசை குறை சொல்வதற்காக மட்டும்தான் அரசையே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால இவ்வளவு ஒரு பலம் வாய்ந்த தலைவரை பார்த்து நீங்க டப்பான்னு சொல்றது உங்க மூளைக்குள்ள ஒண்ணு இல்ல, டப்பான்னு தெரியுது.
நாளைக்கு பியூஷ் கோயல் அமைச்சர் வராரு, திருப்பி ஏதாவது கூட்டணியில புதிய சேர்க்கை ஏதாவது?
இது தொடர்ச்சியான ப்ராசஸ்ங்க. இது வந்து தொடர்ச்சியாக கூட்டணி கட்சி தலைவர்கள் இன்னும் கூட அதிகமாக கூட்டணி கூட்டணிக்கு வந்து அரசியல் கட்சிகளை கொண்டு வருவது, தொகுதி பங்கீடு, இதெல்லாமே இந்த மாசத்துல வேகமாக நடக்க ஆரம்பிக்கும். நாங்களுமே எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணியாக சேர்ந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம். அது ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் நிகழ்ச்சியா இருந்தாலும் சேர்ந்து அதை வந்து செய்வதற்காக திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம்.